இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை சொல்லும் செயலும். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 21 மற்றும் 24 முதல் 27 முடிய. இதன் விளக்கம் அறிவோ. போலி இறைவாக்கினரை அவருடைய கனிகளாகிய செயல்களால் அடையாளம் காணுதல் வேண்டும். ஏனெனில் இயேசுவின் திருப்பெயரை கொண்டு செய்யப்படும் அருஞ்செயல்கள் கூட அவர்களுடைய பணியில் காணப்படலாம். எனவே நல்ல கனியா கெட்ட கனியா என்ற தீர்ப்பினை இயேசுவின் திருப்பெயரால் செய்யப்படும் செயல்கள் என்பதாலோ அல்லது அவை ஆச்சரியத்தை தூண்டும் அருஞ்செயல்கள் என்பதாலோ கணிக்க முடியாது என்பதையும் காண்க. இறை நீதிக்கும் இறை ஆளுகைக்கும் அடையாளமாகவும் அதற்கு வழிவகுக்கும் செயல்களாகவும் அமைபவை எவையோ அவை மட்டும் நல்ல கனிகள். ஆண்டவருடைய நுகத்தை சுமந்து சிலுவை பாதையில் செல்ல தூண்டுவதற்கு பதிலாக கிறிஸ்தவ வாழ்வை செல்வமும் வளமும் கொளிக்கும் வாழ்வாக சித்தரிக்கும் எந்த போதனையும் செயலும் போலி இறைவாக்கின போதனைகளும் செயல்களுமே ஆம். அன்னார் ஆண்டவரின் நிராகரிப்புக்குள்ளாவார் என்பது உறுதி. இன்று இயேசுவின் பெயரால் அறச்செயல்களை செய்து தங்களுக்கு புகழையும் பொருளையும் சேகரித்து கொள்வோர் ஏராளம். அதுபோலவே இயேசுவின் பெயரால் நடத்தப்படும் சீரும் சிறப்பு வாய்ந்த நிறுவனங்கள் சில வியத்தகு செயல்களாக திகழ்கின்றன. செல்வந்தர்களின் பிள்ளைகளின் படிப்புக்காக சுயநிதி கல்வி நிறுவனங்கள் பலவாறு நிறுவப்படுகின்றன. ஆனால் ஏழை மக்களின் ஈடேற்ற பணிகள் பெயரளவுக்கு மட்டுமே நடைபெறுகின்றன. திரு அவை தலைவர்கள் பல போலி இறைவாக்கினர் போலவே வரலாற்று பதிவு, சமுதாய செல்வாக்கு, ஆடம்பர வாழ்வு இவற்றை நாடி ஆண்டவரின் பெயருக்கு இழுக்கு தேடுகின்றன. இவ்வித போக்களும் ஆண்டவரின் கடுமையான கண்டனத்துக்குரியவையே. கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடும் மணலில் மேல் கட்டப்பட்ட வீடும் அடுத்தடுத்து சம தரையிலேயே அமைந்திருக்கும். இரு வீடுகளுக்கும் உள்ள வேறுபாடு அவை அமைக்கப்பட்டுள்ள இடம் பற்றிய வெளிப்படையான வேறுபாடல்ல, அவை அமைந்துள்ள அடித்தளம் பற்றியதே. நல்ல கட்டடக் கலைஞர்கள் பூமியில் பாறை தட்டு வரை தோண்டி அதனின்று கட்டடத்தை எழுப்புவார்கள். அவசரக்காரர்கள், கருமிகள், லாப நோக்குள்ள ஒப்பந்தக்காரர் இன்னும் பிற ஆழமற்ற இன்னும் மணற்பாங்காக இருக்கக்கூடிய அடித்தளத்தின் மேல் கட்டுவார்கள். ஆனால் இரு வீடுகளும் ஒரே வித காற்றுக்கும் பெருமழைக்கும் உட்பட்டாலும் ஒன்று நிற்கும், மற்றது விழுந்து அழியும். அவ்வாறே கிறிஸ்துவின் படிப்பினை ஆகிய அடித்தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாழ்வும் மேல் பூச்சான சமய சடங்குகள் மேல் அமைக்கப்பட்ட ஆன்மீக வாழ்வும் பார்ப்பதற்கு ஒன்று போல தோன்றினாலும் அடிப்படையில் வேறுபாடு உடையவை. நற்செய்தியின் சவால்களை சந்திக்க இயலாமல் ஒன்று அழியும், மற்றது இறையாட்சிக்கான செயல்களை சாதிக்கும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. இயேசு இரண்டு செயல்பாடுகளை மக்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஒன்று கேட்டல், ரெண்டு செயல்படுத்தல். வாழ்வில் முழுமையோடு வாழ வேண்டும், முழுமையாக வாழ வேண்டும். இறை வார்த்தை கேட்க வேண்டும், சரியான மனநிலையோடு கேட்க வேண்டும். ஏனோ தானோ என்ற மனநிலையோடு அல்ல, புரிதல் மனநிலையோடு கேட்க வேண்டும். கேட்கப்படுகிற வார்த்தை கடவுளுடைய வார்த்தை என்ற தெளிவு நம் மனதில் ஒட்டியிருக்க வேண்டும். நமக்கு பிடித்தமானவர்கள் நம்மோடு பேசினால் எந்த அளவுக்கு கூர்மையோடு நாம் கேட்போம். கடவுள் நம் முன்னால் வந்து பேசினால் எப்படி நாம் கேட்போமோ அப்படி நாம் இறை வார்த்தை கேட்க வேண்டும். கேட்பதை செயல்படுத்தும் போதுதான் வார்த்தை நிறைவடைகிறது, முழுமையடைகிறது. கேட்டலோடு நின்றுவிட்டால் அதனால் பயன் ஒன்றுமில்லை. ஆண்டவர் இயேசுவை மற்ற போதகரிடமிருந்து தனித்துவம் மிக்கவராய் அடையாளம் காட்டியது அவருடைய செயல்பாடுகள் தான். மற்ற போதகர்கள் போதித்தார்கள், ஆனால் அவர்களுடைய போதனைக்கும் வாழ்விற்கும் இடையே நீண்ட இடைவெளி இருந்தது. ஆனால் இயேசு தான் வாழ்ந்ததை போதித்தார், போதித்ததை வாழ்ந்தார். செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம் என்று திருமுகம் சொல்வது இந்த கருத்திற்கு வலு சேர்க்கிறது. விண்ணரசு பற்றிய வாசகங்களை வாசிக்கும்போது மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுவது ஒரே கருத்தான். இறைவனின் விருப்பப்படி நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவர் என்றுமுள்ள கற்பாறை அவருடைய விருப்பப்படி நடந்தால் அவரின் வார்த்தை நம் வாழ்வில் ஆதாரமாக கொண்டு அதை கடைபிடித்து வாழ்ந்தால் பாறையின் மீது வீடு கட்டி அறிவாளிக்கு ஒப்பாவோம். வெள்ளத்தை இங்கு பாவ நாட்டங்களுடனும் உலக சூழ்நிலைகளுடன் ஒப்பிடலாம். இறைவனோடு ஒன்றி வாழும்போது பாவ சூழல்களில் நம்மை அணுகாது. இறைவன் நம்மை காத்துக்கொள்வார். அவரை விட்டு விலகும்போது பாவ சூழல்கள் நம் வாழ்வை அலைக்கழித்து விண்ணரசின் பாதையிலிருந்து விலக செய்கிறது. நாம் இறைவனை முழுமையாக நம்பி வாழும்போது நம்மை இவ்வுலக துன்பங்கள் தாக்காது. நம்மை சுற்றி பலவிதமான கலவரங்கள், பிரச்சனைகள் நடக்கலாம். ஆனால் எதுவும் நம்மை பாதிக்காது. இன்று உலகில் மூன்று வகையான விருப்பங்கள் உள்ளன.
ஒன்று, என் விருப்பம். இரண்டு, பிறர் விருப்பம். மூன்றாவது, இறை விருப்பம். இறை விருப்பத்தை இறை திருவுளம் என்கிறோம். கடவுளுடைய விருப்பம் சரியானது, நேர்மையானது, வாழ்வு தரக்கூடியது, பாதுகாப்பானது. எனவேதான் இறை விருப்பத்தின்படி வாழ்வோ பாறை மீது தன் வீட்டை கட்டியவருக்கு ஒப்பாவா என இறைவார்த்தை சொல்கிறது. கடவுளுடைய விருப்பத்திலேயே நம் விருப்பம் அடங்கியிருக்கட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பயன்படுத்தும் சொற்களும் நடைமுறைப்படுத்தும் செயல்களும் இணைந்து செல்கின்றதா? இறை விருப்பத்தின்படி நான் ஒவ்வொரு நாளும் உழைக்கின்றேனா? ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் பயன்படுத்தும் சொற்களும் நடைமுறைப்படுத்தப்படும் செயல்களும் இணைந்து செல்லவும், உமது விருப்பத்தின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் உழைக்கவும், இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி வாழவும் வரம் தாரும். ஆமீன்.